வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை. Varalakshmi108 போற்றி. ஓம் அகிலலட்சுமியே போற்றி. ஓம் அன்னலட்சுமியே போற்றி. ஓம் அலங்கார லட்சுமியே போற்றி. ஓம் அமிர்தலட்சுமியே போற்றி. ஓம் அமரலட்சுமியே போற்றி. ஓம் அம்சலட்சுமியே போற்றி. ஓம் அபூர்வலட்சுமியே போற்றி. ஓம் அரவிந்த லட்சுமியே போற்றி. ஓம் ஆனந்த லட்சுமியே போற்றி. ஓம் அஷ்டலட்சுமியே போற்றி. ஓம் ஆதிலட்சுமியே போற்றி. ஓம் ஆத்மலட்சுமியே போற்றி. ஓம் ஆனந்த லட்சுமியே போற்றி. ஓம் இஷ்டலட்சுமியே போற்றி. ஓம் இன்பலட்சுமியே போற்றி. ஓம் இதயலட்சுமியே போற்றி. ஓம் ஈகை லட்சுமியே போற்றி. ஓம் உதயலட்சுமியே போற்றி. ஓம் உத்தமலட்சுமியே போற்றி. ஓம் உபாசன லட்சுமியே போற்றி. ஓம் ஐஸ்வர்ய லட்சுமியே போற்றி. ஓம் ஓங்கார லட்சுமியே போற்றி. ஓம் ஔஷத லக்ஷ்மியே போற்றி. ஓம் கருணா லக்ஷ்மியே போற்றி. ஓம் கனகலட்சுமியே போற்றி. ஓம் கபிலலக்ஷ்மியே போற்றி. ஓம் கமலலக்ஷ்மியே போற்றி. ஓம் கற்பகலட்சுமியே போற்றி. ஓம் கஜலக்ஷ்மியே போற்றி. ஓம் கஸ்தூரி லக்ஷ்மியே போற்றி. ஓம் காருண்ய லக்ஷ்மியே போற்றி. ஓம் குணலக்ஷ்மியே போற்றி. ஓம் குரு லக்ஷ்மியே போற்றி. ஓம் கோமள லக்ஷ்மியே போற்றி. ஓம் கோமேதக லக்ஷ்மியே போற்றி. ஓம் சந்தான லக்ஷ்மியே போற்றி. ஓம் சங்கு லக்ஷ்மியே போற்றி. ஓம் சக்கர லக்ஷ்மியே போற்றி. ஓம் சர்வலக்ஷ்மியே போற்றி. ஓம் சந்தோஷ லக்ஷ்மியே போற்றி. ஓம் சகல லக்ஷ்மியே போற்றி. ஓம் சாந்த லக்ஷ்மியே போற்றி. ஓம் சிங்கார லக்ஷ்மியே போற்றி. ஓம் சிந்தாமணி லக்ஷ்மியே போற்றி. ஓம் சீதா லக்ஷ்மியே போற்றி.
ஓம் செல்வலக்ஷ்மியே போற்றி. ஓம் ஸ்வர்ணலக்ஷ்மியே போற்றி. ஓம் சுந்தரலக்ஷ்மியே போற்றி. ஓம் சுபலக்ஷ்மியே போற்றி. ஓம் ஜெயலக்ஷ்மியே போற்றி. ஓம் ஜோதிலக்ஷ்மியே போற்றி. ஓம் ஞானலக்ஷ்மியே போற்றி. ஓம் தங்கலக்ஷ்மியே போற்றி. ஓம் தயாலக்ஷ்மியே போற்றி. ஓம் தர்மலக்ஷ்மியே போற்றி. ஓம் தனலக்ஷ்மியே போற்றி. ஓம் தவலக்ஷ்மியே போற்றி. ஓம் தானலக்ஷ்மியே போற்றி. ஓம் தானியலக்ஷ்மியே போற்றி. ஓம் தாமரை லக்ஷ்மியே போற்றி. ஓம் தெய்வ லக்ஷ்மியே போற்றி. ஓம் தீபலக்ஷ்மியே போற்றி. ஓம் தீர்த்த லக்ஷ்மியே போற்றி. ஓம் திவ்ய லக்ஷ்மியே போற்றி. ஓம் நாகலக்ஷ்மியே போற்றி. ஓம் நித்ய லக்ஷ்மியே போற்றி. ஓம் நிர்மல லக்ஷ்மியே போற்றி. ஓம் நீல லக்ஷ்மியே போற்றி. ஓம் பதுமராக லக்ஷ்மியே போற்றி. ஓம் பவள லக்ஷ்மியே போற்றி. ஓம் பக்த லக்ஷ்மியே போற்றி. ஓம் பத்ம லக்ஷ்மியே போற்றி. ஓம் பங்கஜ லக்ஷ்மியே போற்றி. ஓம் பராக்கிரம லக்ஷ்மியே போற்றி. ஓம் பார்க்கடல் லக்ஷ்மியே போற்றி. ஓம் பாக்கிய லக்ஷ்மியே போற்றி. ஓம் பாலலக்ஷ்மியே போற்றி. ஓம் புண்ணிய லக்ஷ்மியே போற்றி. ஓம் புவன லக்ஷ்மியே போற்றி. ஓம் புனித லக்ஷ்மியே போற்றி. ஓம் பொன் லக்ஷ்மியே போற்றி. ஓம் போக லக்ஷ்மியே போற்றி. ஓம் மகாலட்சுமியே போற்றி. ஓம் மதன லக்ஷ்மியே போற்றி. ஓம் மதுர லக்ஷ்மியே போற்றி. ஓம் மங்கள லக்ஷ்மியே போற்றி. ஓம் மாதவ லக்ஷ்மியே போற்றி. ஓம் மகாலட்சுமியே போற்றி. ஓம் மகுட லக்ஷ்மியே போற்றி. ஓம் மரகத லக்ஷ்மியே போற்றி. ஓம் மாணிக்க லக்ஷ்மியே போற்றி. ஓம் மாதா லக்ஷ்மியே போற்றி. ஓம் முத்து லக்ஷ்மியே போற்றி. ஓம் மோட்ச லக்ஷ்மியே போற்றி.
ஓம் யோகலக்ஷ்மியே போற்றி. ஓம் ரத்னலக்ஷ்மியே போற்றி. ஓம் ராமலக்ஷ்மியே போற்றி. ஓம் ராஜ்யலக்ஷ்மியே போற்றி. ஓம் varalakshmiயே போற்றி. ஓம் வித்யாலக்ஷ்மியே போற்றி. ஓம் விஜயலக்ஷ்மியே போற்றி. ஓம் விமலலக்ஷ்மியே போற்றி. ஓம் விஷ்ணுலக்ஷ்மியே போற்றி. ஓம் வீரலக்ஷ்மியே போற்றி. ஓம் வேங்கடலக்ஷ்மியே போற்றி. ஓம் வேணுலக்ஷ்மியே போற்றி. ஓம் வைடூரிய லக்ஷ்மியே போற்றி. ஓம் வைரலக்ஷ்மியே போற்றி போற்றி.